பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதாக. அன்பானவர்களே, நாம் ஒரு வசனத்தை வாசிப்போம். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ உன்னுடைய வாழ்க்கை குறித்து அதிகமாய் நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். நீ சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனைகளை பார்த்து அல்லது உன்னை சுற்றிலும் இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து நீ திகைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ திகையாதே, கலங்காதே, நீ எந்த இடத்திற்கெல்லாம் நீ செல்லுகிறாயோ அந்த இடத்துல எல்லாம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை யோசுவா என்கிறதான ஒரு மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே சொல்லுகிறார்? அது வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்ததான மோசே அந்த இடத்துல மரித்து போகிறார், இறந்து போகிறார். இப்போ மோசேக்கு அடுத்த ஸ்தானத்திலே யோசுவா இருக்கிறார். இவர் முன் அனுபவம் இல்லாத ஒரு மனுஷன். மோசேயோடு கூட இருந்தார். மோசே வழிநடத்தினதை இவர் பார்த்தார். எல்லாவற்றிலேயும் மோசே இருந்தார். ஆனால் இவருக்கு ஒரு தைரியம் இருந்தது, நான் என்னுடைய தலைவனாகிய மோசே இருக்கிறார், அதனால எனக்கு பெருசா பிரச்சனைகள் இல்லை, எனக்கு பெருசா சுமை இல்லை என்று சொல்லி இவர் இருந்திருப்பார். இப்போ மோசே இல்லை, இவர் அடுத்த ஒரு பொறுப்புக்கு, ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புக்கு இவர் வருகிறார். அந்த நேரத்துல இவருக்குள்ளே அநேக பயங்கள் இருந்திருக்கும். எப்படி நான் இந்த ஜனங்களை வழிநடத்துவது, நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில இவர்களை முன்னோக்கி கொண்டு போவது என்றதான ஒரு பயம் இருக்கும். தன் கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை குறித்து அவருக்கு ஒரு பயம் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட நேரத்திலே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திகையாதே, நீ கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, இந்த வருஷத்தை நாம் ஆரம்பித்து பல நாட்கள் கடந்து விட்டது. அன்பானவர்களே, நமக்கு இன்னும் இந்த வருஷத்தை குறித்ததான பயங்களும் கேள்விகளும் பயங்களும் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமா இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திகையாதே, கலங்காதே, நீ போகிற இடமெல்லாம் இந்த வருஷத்துல நான் உன்னோடு கூட வருவேன், நான் உனக்கு ஜெயத்தை கொடுப்பேன். நீ எந்தெந்த இடத்திற்கெல்லாம் நீ செல்லுகிறாயோ அந்தந்த இடத்திற்கெல்லாம் நான் உன்னோடு கூட வந்து உனக்கு மனுஷ கண்களிலே தயவை கொடுப்பேன், உனக்கு மிகப்பெரிய ஜெயத்தை நான் கொடுப்பேன், உன்னுடைய வாழ்க்கையை வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை மாற்றுவேன். இந்த வருஷம் உனக்கு சமாதானம் நிறைந்த ஒரு வருஷமாக, ஆசீர்வாதத்தின் வருஷமாக, ஜெயத்தின் வருஷமாக உனக்கு நான் மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரே ஒரு காரியம், நாம் எங்கெல்லாம் செல்லுகிறோமோ அங்கெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். உன்னோடு கூட இருப்பேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? நம்ம எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அவரும் வருவார். எனவே நீங்களும் நானும் எதை குறித்தும் கவலைப்பட தேவையில்லை. நாம் எங்கெல்லாம் போகிறோமோ கர்த்தர் நம்மோடு கூட வருவார். நாம் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நாம முன்னேறும் பொழுது கர்த்தர் மற்றவர்களை பார்த்து கொண்டு அவர் நமக்கு ஜெயத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரே ஒரு வார்த்தை, நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார், உங்களோடு கூட வருவார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் இந்த வருஷத்திலே எங்கெல்லாம் செல்லுகிறார்களோ, எதெல்லாம் செய்கிறார்களோ எல்லாவற்றையும் உம்முடைய கரம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பயங்களையும் ஆண்டவர் நீக்கி சமாதானத்தையும் ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு வருஷமா இந்த வருஷம் உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.